தமிழகம் தொழில் முனைவோரின் முன்னோடி மாநிலமாக திகழ்வதாக மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். சென்னை ஐஐடி மெட்ராஸில் பத்தாவது தொழில் முனைவோர் உச்சி மாநாடு இன்று தொடங்கியது. இன்று தொடங்கி வரும் மார்ச் இரண்டாம் தேதி வரை நடைபெறும் இந்த மாநாட்டில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட தொழில் முனைவோர்கள், நானூறுக்கும் மேற்பட்ட முதலீட்டாளர்கள் மற்றும் பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்க உள்ளனர். நிகழ்ச்சியில் காணொலி காட்சி வாயிலாக பேசிய மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான், தமிழ்நாடு புத்தாக்கத்திலும் தொழில் முனைவிலும் தொடர்ந்து முன்னோடி மாநிலமாக திகழ்வதாகவும், இன்று தொடங்கியுள்ள இந்த மாநாடு நாடு முழுவதும் உள்ள பல்வேறு தொழில் முனைவோர்களுக்கு ஒரு சிறந்த வாய்ப்பாக அமையும் என்றும் தெரிவித்தார்.
Tamil Nadu has always been a land of innovation, entrepreneurship and excellence. Tamil Nadu has given India some of the brightest entrepreneurs, innovators, scientists and researchers who have made significant contribution to nation building. Friends, as we move towards Viksit Bharat twenty forty-seven, our goal is to transform India into a startup nation that thrives the innovation and entrepreneurship to make India a manufacturing hub. To achieve this, we must foster stronger synergies between academia, industry, and research institutions. This vision is guiding this third edition of Inventive.
இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற மத்திய கல்வி மற்றும் வடகிழக்கு மாநில வளர்ச்சித்துறை இணையமைச்சர் சுகந்த மஜும்தார், மாணவர்களின் புதுமையான சிந்தனைகளுக்கு செயல் வடிவம் கொடுக்கும் வகையில் இந்த மாநாடு அமைந்துள்ளதாக கூறினார். இதில் ஐஐடி மெட்ராஸ் இயக்குனர் காமகோட்டி, பேராசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.